Hi friends, welcome to Appa's Garden. Sorry friends, இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஊரில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கதால் என்னால் ஒரு இடத்துல இருக்க முடியல. இங்கேயும் சென்னையிலேயும் ஊருக்கும் நான் மாற்றி மாற்றி போய்கிட்டு இருக்கதால் என்னால் வீடியோ எடுக்கவும் முடியலை, வீடியோ போடவும் முடியலை. அதால் தான் இவ்வளோ கேப் வந்துடுச்சு. இனிமேல் நான் வந்து வீடியோ போடுறேன் ரெகுலராக. இப்போ பார்த்தீங்கன்னா என் மல்லி செடியில் நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு. நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கரைசல் ஒன்று கொடுத்துட்டு போனேன். அது கொடுத்ததுக்கப்புறமா ஃபுல்லாக நிறைய மொட்டுக்கள் இருக்குது. மல்லிகைப்பூ செடியில் நிறைய மொட்டுக்கள் வர்றதுக்கு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோக்கள் இருக்குது. என்ன மாதிரி உரம் கொடுத்தாக்கா நிறைய மொட்டுக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நான் வந்து இந்த தடவை ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு உரம் கொடுத்தேன். அதுக்கப்புறமா தான் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு. சரி, இது வந்து நான் அப்புறமா என்ன உரம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரோஜா செடிக்கு சீசன் ஆரம்பமாக போது. ரோஜா செடி வாங்குறதுக்கு முன்னாடி ரோஜா செடிக்கான மண் கலவையை நாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னாக்கா வாங்கின செடியை நம்ம நட்டு வச்சிடலாம். மல்லிகை செடியில் நாம் இலை எல்லாத்தையும் உருவி விட்டுட்டாக்கா நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அது கூடவே நாம் உரம் ஏதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். கொடுத்தா தான் நிறைய மொட்டுக்கள் வரும். இப்போ நம்ம அந்த இலையெல்லாம் உருவுனதுக்கப்புறமா அந்த இலையை வேஸ்ட் பண்ண வேண்டாம். மல்லிகை செடின்னு இல்லை, வேறு எந்த செடியோட இலையாக இருந்தாலும் ஒரு செட்டு ஃபுல்லாக பூத்து முடித்ததுக்கப்புறமா அந்த இலை எல்லாத்தையுமே நம்ம உருவி விட்டுட்டோம்னாக்கா புதுசாக தளிர் எடுத்து நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ரோஜா செடிக்கு மட்டும் இந்த மாதிரி இலையை உருவுற வேலை பண்ணக்கூடாது. எல்லா செடியோட இலையிலையும் ஃபுல் சத்து இருக்கும். அந்த இலையை நம்ம உருவி எடுத்ததுக்கப்புறமா அந்த இலையில அந்த செடிக்கு நம்ம கொடுத்த சத்துக்கள் எல்லாமே அந்த இலையில இருக்கிறதால அந்த இலையை நாம் மக்க வைக்கும்போது அந்த இலையில உள்ள சத்து அவ்வளோவும் அந்த மண்ணில் இறங்கிடும். சில பேர் செடியை நல்லா வளமாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருவுன எல்லா இலையையும் எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த தொட்டிக்குள்ளேயே போட்டு விடுவாங்க, க்ரோ பேக் உள்ளேயே போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. எப்போதுமே எந்த ஒரு உரம் கொடுக்குறதா இருந்தாலும், அதாவது பவுட்ரு ஃபார்மில் நம்ம கொடுக்குறதா இருந்தால் கூட நாம் செடியில் அப்படியே டைரெக்டாக போடக்கூடாது. அதுலேயும் ரோஜா செடிக்கு கண்டிப்பாக போடக்கூடாது. ஒரு சில பேர் முட்டை ஓடெல்லாம் உடச்சி அப்படியே டைரெக்டாக போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போட்டாக்கா ஃபங்கஸ் ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாக வேர் அழுகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ரோஜா செடியில் நான் 4 நாள் ஊரில் இல்லை அப்படிங்கும்போது நிறைய களை செடி வந்துருச்சு. அது எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். அந்த களை செடியை எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் அப்படியே அந்த தொட்டிக்குள்ளேலாம் போட மாட்டேன். போட்டால் ஃபங்கஸ் ப்ராப்ளம் வந்துடும், செடி வேர் அழுகி போய் செடி செத்து போயிடும்.
செடிகளுக்கு நாம் கொடுக்குற உரம் எல்லாத்தையும் களை செடிகள் எல்லா சத்தையும் உறிஞ்சிட்டு அது நல்லா வளரும் அப்படிங்கிறதுக்காக களை செடியை எடுத்து அப்படியே போடுவாங்க. அதுக்கு பதிலாக ஒரு க்ரோ பேக்கில் இந்த மாதிரி களை செடி, மல்லி இலை உருவுனது, இல்லை வேறு செடிங்களில் இலை உருவுனது எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு நாம் மண் கலவை கலக்கும்போது இந்த இலையை மண் கலவையில் கலந்து மக்க வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே மண் கலவையெல்லாம் கலந்துட்டீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த மண் கலவையில் கூட நீங்கள் இந்த இலையை போட்டு மக்க வச்சுக்கலாம். அதே மாதிரி பழைய மண் உங்ககிட்ட இருக்குது தொட்டியில், ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ஒரு செடி வச்சுருந்து காஞ்சு போச்சு, அந்த பழைய மண்ணில் இந்த இலையை நீங்கள் லேயர் பை லேயராக போட்டு மக்க வச்சுக்கலாம். இந்த இலை பார்த்திங்கன்னா 10 நாளில் நல்லாவே மக்கிடும். சீக்கிரமாக நமக்கு சூப்பரான ஒரு உரம் கிடச்சிரும். பச்சை இலையில் நிறைய நைட்ரஜன் சத்து இருக்கிறதால இந்த மாதிரி இலையில நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்ககிட்ட இந்த இலை அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட வாழை இலை கிடைச்சா கூட நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மக்க வைக்கிற மெத்தடு வந்து செடி இருக்கிற தொட்டிக்குள்ளே பண்ணக்கூடாது. கண்டிப்பாக பண்ணுனா செடி வந்து செத்து போகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. நான் இப்போ பாருங்கள், என்னோடய பழைய மண்ணில் ஒரு சைடு ஃபுல்லாக அந்த இலையை போட்டு மண்ணை நல்லா மூடிடுவேன். மூடிட்டு ஒரு 10 நாளில் நல்லா அந்த மண் வந்து மக்கிடும். மக்குனதுக்கப்புறமா இந்த மண்ணை எடுத்து நான் எல்லா செடிங்களுக்கும் போட்டு விட்ருவேன். இந்த மாதிரி நாம் வீட்டிலையே உரம் ரெடி பண்ணும்போது செலவே இருக்காது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள இலைகளை வச்சு உரம் ரெடி பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் காஞ்ச இலையை வச்சு எப்படி லீஃப் கம்போஸ்ட் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ இருக்குது. பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே இலையெல்லாம் உருவுனதை இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் போட்டு மக்க வச்சுருந்தேன். அந்த மக்குன மண்ணை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நான் எடுத்து அப்படியே நான் வந்து ஒரு ஒரு தொட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்ருவேன். செடியும் சூப்பராக வளரும். இந்த உரத்தை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.